ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயிலில் உங்கள் முகம் கருக்காமல் பளபளன்னு இருக்கணுமா? உங்கள் முடி கொட்டாமல் இருக்கணுமா? அப்போ இந்த கூழ் உங்களுக்கானதான். வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இதுக்கு நாம் முதல் நாளே டேட்ஸு ப்ளஸ் பாதாம் இது ரெண்டையும் வந்துட்டு இந்த பாதாம் பருப்பு ரெண்டையும் வந்து முதல் நாளே வந்து ஊற வச்சிடலாங்க. ஊற வச்சதுக்கப்புறம் இந்த டேட்ஸில் உள்ள விதைகள் எல்லாம் வந்து நீக்கிடலாம். நீக்கினதுக்கப்புறம் இந்த பாதாமில் உள்ள தோலையும் வந்து எடுத்துடலாம். நீங்கள் வந்து தோலை எடுக்காமல் கூட வந்து நீங்கள் வந்து வச்சுக்கலாம், அது உங்கள் விருப்பம். நான் வந்து தோலெல்லாம் எடுத்துட்டேன். இது எடுத்ததுக்கப்புறமா இப்போ முக்கியமாக இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாசி பயிறு. இந்த பயிறு நிறைய வந்து பெனிஃபிட் இருக்குது. இந்த பயிரை நாம் குக்கரில் போட்டு இந்த மாதிரி ஒரு 5 விசில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், ஓரளவு வந்து அது குழஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை தான் வந்து பண்ண போகிறோம். இப்போ இது நல்லா வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து அவிய விடுங்க. இந்த கூழ் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறது கூட ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரெண்டாவது உங்கள் முடி வந்து கொட்டாமல் இருக்கிறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்குங்க. அப்போ நீங்கள் இதே டெய்லி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக உங்கள் உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு கூழ் வந்து ரெடி ஆயிரும். இப்போ நம்ம மணத்துக்காக ரெண்டே ரெண்டு ஏலக்காய் வந்து அதில் சேர்த்துக்கிறோம். இதில் கொஞ்சமாக வந்து உப்பு, சுகர் வந்து சேர்க்கவே வேண்டாங்க. ஏன்னா இது சுகர் வந்து நம்ம உடம்புக்கு நல்லது கிடையாது. நம்ம டேட்ஸில் இருக்கக்கூடிய அந்த சுகரே நம்மளுக்கு வந்து போதுமானது. அதனால் எந்த சுகரும் நம்ம போட வேண்டாம். இப்போ நம்ம இது ரெண்டையுமே இதில் போட்டு நல்லா வந்து அவிய வச்சிடலாங்க. இது நல்லா வந்து அவிய விடுங்க. அப்போனா தான் உங்களுக்கு வந்து கூழ் வந்து சூப்பராக வந்து இருக்கும். இது வந்து ஃபுல்லாக வந்து அவியாது. நல்லா வந்து நம்ம கரையிற அளவுக்கு வந்து இது வந்து அவியாது. நீங்கள் வந்து நல்லா அவிச்சு மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன்னா அவிச்சிட்டு இந்த பாருங்கள், இப்போ பாருங்க பார்த்தீங்கன்னா டேட்ஸ் எல்லாம் நல்லாவே வந்து அவிஞ்சிருச்சு. இப்போ அதை நம்ம இறக்கிட்டு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கலரே வந்து சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. இப்போ இறக்குனதுக்கப்புறம் மிக்சி ஜார் எடுத்து இதை ஊற்றி ஒரு ரொம்ப அரைக்கக்கூடாதுங்க, கிரு கிருன்னு ரெண்டு இது போட்டு அரைச்சிட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான ஒரு உங்களுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் செய்யணுன்ற அவசியமே இல்லைங்க. இதுலேயே எல்லா சத்துக்களுமே இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே நம்ம வந்து இதை வந்து சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது மேலே கொஞ்சமாக தேங்காய் துருவலை வந்துட்டு தூவி விட்டுட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பரான ஒரு கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் லைக் பண்ணாமல் போகிறீங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் லைக் ரெண்டையும் வந்து பண்ணுங்கள். இதே மாதிரி கூட நீங்களும் செஞ்சு பார்த்து அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்மளும் உங்களை பார்க்கலாம். Okay, bye.